அனைவருக்கும் வணக்கம். ஒரு என்டர்பிரனராக, ஒரு தொழில் முனைவோராக, ஒரு 100 பேர்த்துக்கு வேலை கொடுக்குற ஒரு மனுஷனாக இந்த வீடியோவை போடலாமா போட வேணாமான்னு எனக்கு தெரியல. அந்த இருந்தாலும் நான் போட்டேன் இந்த வீடியோவை. ஏன்னு கேட்டிங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து அந்த கரூரில் நடந்த சம்பவத்துக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் தான் நான் அந்த வீடியோ போடுறேன். ஏன் கேட்டிங்க அப்படின்னா, அரசியல், ஆன்மீகம், சினிமா, விளையாட்டு, இந்த 4 பேர் தான் மக்களை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அரசியல்வாதிக, ஆன்மீகவாதிக, சினிமாக்காரங்க, விளையாட்டு வீரர்கள், இவங்க 4 பேர் தான் இந்த உலகத்தை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. எங்களை மாதிரி தொழில் முனைவோர்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கோமாளிகள். நாங்கள்லாம் வந்து தொடர்ந்து 100 பேர்த்துக்கு நான்லாம் வேலை கொடுக்குறேன். என்னை மாதிரி பல கோடி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான பேர்த்துக்கு வேலை கொடுக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த மக்கள்கிட்ட மரியாதையே கிடையாது. நாங்களாம் அந்த தெருவில் போனோம் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இவன் எப்படி இந்த உடை உடுத்திருக்கிறான், இவன் எப்படி இந்த கார் வச்சிருக்கிறான், இவன் எப்படி இந்த வீடு கட்டினான், இப்படித்தான் பேசுவாங்க. ஆனால் இதே ஒரு அரசியல்வாதியோ, ஒரு ஆன்மீகவாதியோ, ஒரு சினிமாக்காரரோ, ஒரு விளையாட்டு வீரனோ நாங்கள் வச்சிருக்கிறதெல்லாம் வச்சுருந்தா எந்த கேள்வியும் கிடையாது. என்னங்க நான் பேசுறதுக்கும் இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? என்னய்யா நீ சப்ஜெக்ட் பேசுகிற, நீங்கள் வந்து கேள்வி கேட்குறீங்களா? இருக்குது. என்னன்னு கேட்குறீங்களா? அந்த கரூரில் பார்த்தீங்களா, 41 பேர் செத்து போயிட்டாங்க. இந்த 3 நாளாக ஒரே தலை வலி. நானெல்லாம் சோசியல் மீடியாவை வச்சு தான் சம்பாதிக்கிறேன். சோசியல் மீடியாவில் என் வீடியோ பார்க்கலாம், நான்லாம் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்க வேண்டியதான். கரூரில் அந்த 41 பேர் செத்த உடனே அந்த STAMPEDE, யோ முதல்ல கூட்ட நெரிச்சல்னு சொல்லி பழக்கங்க தமிழ்நாட்டில் உள்ளவங்க. STAMPEDE நாங்கள் அதை போய் கூகுளில் போய் செக் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆகுது. எத்தனை பேர்த்துக்கு STAMPEDE என்னன்னு தெரியும்? கூட்ட நெரிச்சல்னு சொல்லி பழக்குங்கய்யா. இந்த கூட்ட நெரிச்சல் ஏன் வந்துச்சு? ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு. புரியுதுங்களா? இதில் விஜய் மேலே தப்பு கிடையாது, முதலமைச்சர் மேலே தப்பு கிடையாது, அமைச்சர்கள் மேலே தப்பு கிடையாது, போலீஸ்காரங்க மேலே தப்பு கிடையாது, மக்கள் மேலே தப்பு. மக்கள் மேலே தப்பு. கவனிச்சுக்கிட்டு தான் வரோம். விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுலேருந்து கவனிச்சுக்கிட்டு தான் வரோம். தயவு செஞ்சு மக்களே நீங்கள் சிந்தியுங்கள், இது யார் மேலே தப்புன்னு. நான் யார் மேலேயும் குறை சொல்ல விரும்பலை. நாங்கள்லாம் பாவம் எத்தனை கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் தெரியுமா? எங்கெல்லாம் யாருக்கு தெரியும்? நாங்கள்லாம் 100 பேருக்கு தொடர்ந்து வேலை கொடுத்துட்ருக்குறோம், லட்சக்கணக்கில் வேலை கொடுத்துட்ருக்கோம் தொழிலதிபர். எங்களை எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? வீடியோவில் வந்துட்டா போதும், அரசியல்வாதி, ஆன்மீகவாதி, சினிமாவாதி, விளையாட்டுவாதி, இவங்க வந்தாங்கன்னா போதும், போயிட்டு கூடுறது. சிந்திங்க மக்களே, உயிரை விட்டுறாதீங்க. இன்னும் அடுத்தடுத்த காணொலிகள் பதிவிடுறேன்.